வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. 12 ராசிகளில் ஒவ்வொரு ராசியும் சில தனித்த குணாதிசயங்களை கொண்டவை. ஒவ்வொரு ராசிக்கும் உள்ள சில காரகத்துவங்களை பார்ப்போம். இன்று விருச்சிகம். விருச்சிக ராசிக்கான காரகத்துவம் பற்றி பார்ப்போம். சேரும் சகதியும் நிறைந்த இடங்கள், குடிசைகள் நிறைந்த இடங்கள், கழிவறைகள், தோல் பதனிடும் இடங்கள், அறுவை சிகிச்சை அறைகள், சுடுகாடு, இரும்பு கிடங்கு, ரசாயன பரிசோதனை கூடம், துர்நாற்றம் வீசும் இடங்கள், கசாப்பு கடைகள் போன்றவையும், கிணறு, அமிலங்கள், வயதுக்கு மீறிய காதல், அழுத்தமான ராசி, ரகசிய ராசி, எதையும் எளிதில் வெளிப்படுத்தாத ராசி, குடும்பப்பற்று குறைவான ராசி, தகப்பனுக்கு ஆகாத ராசி, கடுமையான செலவாளி, பிடிவாதமானவர், மௌனம், சந்துபந்துகள், கோவில் அருகாமையில், மது தயாரிக்கும் இடம், தீய பொருட்கள் தயாரிக்கும் இடம், சாக்கடை மற்றும் நாற்றம் மிகுந்த பகுதி, சுரங்கம், குவாரி, விஷ ஜந்துக்கள் வாழுமிடம், பள்ளத்தாக்கு, குப்பை கிடங்கு, தாது தொழிற்சாலை போன்றவைகளும். இவர்கள் உணர்ச்சி வசப்படுபவர்கள், வஞ்சகர்கள், குறைவான நண்பர்கள் உள்ளவர்கள், தங்கள் பொருட்களை விட்டு கொடுக்காதவர்கள், எதிர்பாராத பரிசுகள், சொத்துக்களை அடைபவர்கள். காதல், காம வாழ்வில் பிரச்சனைகள் வரும். உறவினர்கள் அதிகம் உண்டு. வெப்ப நோய்கள் மூலம் பித்தம் வரும். மேலும் இது முட்கள், கற்கள் நிறைந்த பகுதி, காட்டுப்பகுதி, கிராமங்கள், பாதாளங்கள், தொழிற்சாலை பகுதிகள், குளிக்கும் அறை, சாக்கடை போன்றவைகளையும் குறிக்கும். இதன் உருவம் தேள். பால் பெண்பால், பிரிவு இரட்டை, வகை ஸ்திரம், குணம் கோபம், தத்துவம் நீர், திசை வடக்கு, வர்ணம் பிராமணம், புருஷத்துவம் மோட்சம், நோய் பித்தம், நிறம் மஞ்சள், உடல் உறுப்பு மர்ம உறுப்பு, கடவுள் ஐயப்பன், குணம் சாத்வீகம், அதிபதி செவ்வாய், நீசம் சந்திரன். ராசிக்காரகத்துவத்தில் இன்று விருச்சிக ராசி பற்றி பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் தனுசு ராசி பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.